சித்தர்களும் மகான்களும் வாழ்ந்த நம் இந்திய பூமியில் எண்ணிலடங்கா ஆன்மீக தகவலை நம் வாழ்வின் முன்னேற்றத்திற்காகவும் சந்தோஷத்திற்காகவும் நம் முன்னோர்கள் வழங்கியுள்ளனர். அவற்றில் ஒரு சிலவற்றை இந்த பதிவில் பார்க்கலாம். வணக்கம், லக்ஷ்மி கடாட்சம் சேனல் பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நன்றி. இந்த பதிவில் ஆன்மீக தகவல், நம்ம வாழ்க்கையில் சில நாட்கள் நமக்கு ரொம்ப முக்கியமான நாளாக இருக்கும். அதாவது பிறந்த நாள், திருமண நாள், இந்த மாதிரி முக்கியமான நாள்லாம் வருது இல்லையா? அந்த மாதிரி நாட்களில் ஏழு கோபுரங்களை கோபுர தரிசனம் பண்ணோம்னா ரொம்பவே சிறப்பு. இது தெரிஞ்சு உங்களால் முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு வளமான வாழ்க்கையை தேடித்தரும் இந்த ஏழு கோபுர தரிசனமும். நாம் குடியிருக்கும் வீடு நமக்கு சொர்க்கம் மாதிரி, நமக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இடம். அதனால் கண்டிப்பாக அந்த வீடு இறை சக்தி மிகுந்ததாக இருக்க வேண்டும். சில நேரத்தில் நமக்கு சந்தோஷம் இல்லாமல் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் அந்த வீட்டில் வாஸ்து சரியில்லையோன்னு எல்லாம் சொல்லுவாங்க. வாஸ்து சரியில்லைன்னா கொஞ்சம் கூட கவலையே படாதீங்க. இதுக்கு ஒரு சிறந்த ஒரு தீர்வு இருக்குது. அது என்னன்னு பார்த்துடலாம். சிவன் பார்வதி பிள்ளையார் முருகன் சேர்ந்த சிவன் குடும்ப படத்தை வாங்கி கிழக்கு திசை நோக்கி மாட்டிட்டு அதை பூஜை செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே உங்கள் வீட்டில் இருக்கும் எப்பேற்பட்ட வாஸ்து குறைபாடையும் இந்த வழிபாடு தீர்த்து வைக்கும். கண்டிப்பாக நம்பி செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் சந்தோஷமாக இருக்கலாம். அதனால் வாஸ்து குறைபாடு இருந்துச்சுன்னா அந்த வீட்டை காலி பண்ணணும்னு அவசியமே இல்லை. இந்த ஒரு படத்தை வாங்கி வச்சு நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் சரி செய்து ஒரு வளமான ஒரு வாழ்க்கை வந்து சேரும். விஷ்ணு பகவான் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக விஷ்ணு பகவானை வணங்கிட்டு வரப்ப கூடவே மகாலட்சுமியும் நம்ம கூட வந்துடுவாங்க. அதனால் கண்டிப்பாக விஷ்ணு பகவான் கோயிலுக்கு போயிட்டு வர்றவங்க கோயிலில் அமர்ந்துடாமல் வேறு எந்த இடத்துக்கும் போகாமல் நேரடியாக வீட்டுக்கு வரணும். அப்போ தான் உங்கள் கூடவே மகாலட்சுமி வருவாங்க. இது தெரிஞ்சு அதன்படி நடந்துக்கங்க. பூஜை அறையில் நம்ம பூஜை செய்கிறப்ப, அர்ச்சனை செய்கிறப்ப, அபிஷேகம் செய்கிறப்ப கண்டிப்பாக அமர்ந்து தான் செய்யணும். நின்ற வாக்கில் இறைவனை வழிபடவே கூடாது. அப்படி வழிபடுறப்போ வழிபடுறப்ப நம்ம உட்கார்றதுக்கும் ஒரு பலகையாது இல்லாத எதையாவது விரித்து தான் உட்காரணும். நேரடியாக தரையில் உட்காரக்கூடாது. பூஜை அறையில் நெய்வேத்தியமாக நிறைய சாமான் வைப்போம். தேங்காய், பழம், பூ இந்த மாதிரியெல்லாம் வைக்கிற பழக்கம் நமக்கு இருக்குது. அந்த மாதிரி பூஜை அறையில் நம்ம வைக்கப்படும் போது எந்த ஒரு பொருளையும் கீழே தரையில் அப்படியே வைக்கக்கூடாது. பலகை தானே சாமியாரை அப்படியே கொண்டு போய் வைக்கக்கூடாது. கண்டிப்பாக நெய்வேத்தியம் வைக்கிறப்போ ஒரு தட்டு வச்சு தான் வைக்கணும். வெத்தலை, பாக்கு, பூ, பழம் எதுவாக இருந்தாலுமே ஒரு தட்டு வச்சு வைக்கிறது தான் ரொம்பவே சிறப்பு.
இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மிக்க நன்றி.